இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு சூப்பரான ஒரு பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் தான். செம்ம சூப்பராக ஈஸியாக இருந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க। ଜୟ ଜଗନ୍ନାଥ। ଆଜି ସିମ୍ପଲ୍ ଗୋଟେ ପନିର ଫ୍ରାଇଡ୍ ରାଇସ୍ ବଢ଼ିଆ ରହିବ। ସେ ଭିତରେ କର୍ନ ବି ମିକ୍ସ କରୁଛି ନା, ସେଇଟା ପାଇଁ ପିଲାମାନଙ୍କୁ ବେଶୀ ହେଲ୍ଦି। ଫାର୍ଷ୍ଟ ନା ମୁଁ ଗୋଟେ କପ୍ ବାସମତି ରାଇସ୍ ନା କୁକର୍ରେ କରିକି ରଖୁଛି। କୁକର୍ରେ ୱାନ୍ ୱିସିଲ୍ ଆସିବା ଟାଇମ୍ରେ ମୁଁ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ବନ୍ଦ କରିକି ସେ ଷ୍ଟିମ୍ ସବୁ ଖୋଲିଦେଲା। ସେଇଟା ପାଇଁ ଭାତ ବଢ଼ିଆ ଅଲଗାଟା ଅଲଗାଟା ହେଉଛି, କିଛି ଷ୍ଟିକି ଟାଇପ୍ର ନାହିଁ। ମୁଁ ସକାଳେ ପିଲାମାନଙ୍କୁ ଲଞ୍ଚ ପ୍ୟାକ୍ କରିବା ପାଇଁ କରୁଛି, ସେଇଟା ପାଇଁ ଜଲ୍ଦି ଜଲ୍ଦି କରିବା ପାଇଁ ଏମିତି ସର୍ଟକଟ୍ରେ ଫଲୋ କରୁଛି। நான் குக்கர் வந்து குக்கர்லேயே தான் பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் சோக் பண்ணி வச்சுட்டு ஒரு கப்புக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றிட்டு ஒரு விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிட்டேன். அந்த ஸ்டீம் ஃபுல்லாக எடுத்துட்டேன். இந்த ஷார்ட்கட்டெல்லாம் எதுக்குன்னா நம்ம காலையிலே சீக்கிரமாக பசங்களுக்கு ஒரு நல்ல ஹெல்த்தியான சாப்பாடு பேக் பண்ணி தர்றதுக்கு தான். என் பையன் வந்து இன்னைக்கு டூர் போகிறான் அப்படின்றதுக்காக அவருக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் வேணும். மண்டே நாங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம், அதனால பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர் வந்து ரொம்ப ஃப்ரெஷ் பன்னீராக இருந்தால் நல்லாயிருக்கும். சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃப்ரைட் ரைஸில் ரொம்ப பெருசாக போட்டால் நல்லா இருக்காது. என் வெஜிடபிள்ஸ் வந்து கேப்சிகம், பீன்ஸ், கேரட், கேபேஜ் வந்து போடலாம். ஆனால் கேபேஜ் ம லன்ச் டைம் வந்து சாப்பிடும் போது அப்போ ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். பேக் பண்ணி வச்சுட்டு ஓப்பன் பண்ணும்போது ஒரு ஸ்மெல் வரும், அதனால அதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸ்வீட் கார்ன் இருந்தால் அதுவும் க கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம். எதுவுமே பாயில் பண்ண வேணாம், ஃப்ரெஷ்ஷாக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு எந்த சைட் டிஷ்ஷும் வேணாம். ஹோட்டலில் எப்படி சாப்பிட்றோமோ அந்த டேஸ்ட்டாகவே இருக்கும். எந்த அஜினமோட்டோ யூஸ் பண்ணாமே பண்ணலாம். எப்படி பண்ணுறேன்னு அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். பன்னீர் என்ன ஃப்ரெஷ் பன்னீர் ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖିବ। କ୍ୟାପ୍ସିକମ୍ ଟିକେ, ବିନ୍ସ ଟିକେ, କ୍ୟାରେଟ୍ ଟିକେ, ସ୍ୱିଟ୍ କର୍ନ, କ୍ୟାବେଜ୍ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଆମେ ଫ୍ରେଶ୍ ଖାଇବା ଟାଇମ୍ରେ କ୍ୟାବେଜ୍ ପକେଇବ ତ ଠିକ୍ ରହିବ। ଏଠି ଲଞ୍ଚ ପ୍ୟାକ୍ କରିବା ଟାଇମ୍ରେ କ୍ୟାବେଜ୍ ନା ଟିକେ ୱାନ୍ ଆୱାର ଟୁ ଆୱାର ପରେ ଟିଫିନ୍ ବକ୍ସ ଖୋଲିବା ଟାଇମ୍ରେ କ୍ୟାବେଜ୍ରେ ଅଲଗାଟା ସ୍ମେଲ୍ ଆସିବ, ସେଇଟା ପିଲାମାନଙ୍କୁ ଟିକେ ଭଲ ନାହିଁ ରହିବ। ଆମ ହୋଟେଲରେ ରେଷ୍ଟୁରାଣ୍ଟ ଷ୍ଟାଇଲରେ କେମିତି ଫ୍ରାଇଡ୍ ରାଇସ୍ ଖାଉଛି ନା ସେମ୍ ଟେଷ୍ଟ ଆସିବ, ୱିଦାଉଟ୍ ଆଜିନୋମୋଟୋ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଛୋଟ ଛୋଟ ଟ୍ରିକ୍ସ ଆଣ୍ଡ ଟିପ୍ସ ଫଲୋ କରିବ ତ ସେମିତି ହୋଟେଲ ଟାଇପ୍ର ବଢ଼ିଆ ଖାଇବା ପାଇଁ ଆମେ ପିଲାମାନଙ୍କୁ ପ୍ୟାକ୍ କରିପାରିବ। கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். பன்னீர் வந்து ரொம்ப டீப் ஃப்ரை பண்ண வேணாம். நம்ம எந்த ஃப்ரைங் பேனில் பண்ண போகிறோமோ அதுலேயே பன்னீர் வந்து ஃப்ரெஷ் பன்னீராக இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லைனா நீங்கள் பாக்கெட் பன்னீர் வாங்குனீங்கன்னா ஒன்ஸ் கட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி கழுவிடுங்க. பன்னீரோட ஒரு ஸ்மெல் வந்து கொஞ்சம் இல்லாமல் இருக்கும். டேட் பார்த்துட்டு யூஸ் பண்ணுற மாதிரி பாருங்கள். பன்னீர் எப்போவுமே எக்ஸ்பைரி டேட் பார்த்துட்டு எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு வேறு எந்த மசாலாவும் போட வேணாம். பன்னீரை லைட்டாக ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். நார்மல் ஃப்ரெஷ் பன்னீர் யூஸ் କରିବା ତ ଠିକ୍ ଅଛି। ପାକେଟ୍ ପନିର ୟୁଜ୍ କରିବ ନା ଏକ୍ସପାୟରି ଡେଟ୍ ଦେଖିକି ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ୱାନ୍ସ ପନିର କଟ୍ କରିବା ପାଇଁ ହେଲେ ନା ଟିକେ ୱାଶ୍ କରି କଟ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ।
ମିଲ୍କ ପ୍ରଡ଼କ୍ଟ ନା ମ୍ୟାକ୍ସିମମ୍ ଭଲ ବଏଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏବେ ମୁଁ ପନିର ନା ସାଲୋ ଫ୍ରାଏ କରୁଛି, କିଛି ମସଲା ମିକ୍ସ କରୁନାହାନ୍ତି। ଏତିକି ତେଲରେ, ନର୍ମାଲ ତେଲ, ସୋରିଷ ତେଲ ୟୁଜ୍ କରିବେ ନାହିଁ ତ ଭଲ ରହିବ। ଫ୍ରାଇଡ୍ ରାଇସ୍ରେ ନା ନର୍ମାଲ ରିଫଣ୍ଡ ଅଏଲ୍ ନାହିଁ ତ ବଟର ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ସୋରିଷ ତେଲ ବାକି ସବୁ ତେଲର ଗୋଟେ ସ୍ମେଲ୍ ଆସିବ, ସେଇଟା ସେ ଚାଇନିଜ୍ ଫୁଡ଼ର ଟେଷ୍ଟ ଟିକେ ଅଲଗାଟା ହେଇଯିବ। ସେଇଟା ପାଇଁ ଚାଇନିଜ୍ ଫୁଡ଼ எப்போவுமே வீட்டில் பண்ணுறோன்னா நார்மல் ரீஃபண்ட் ஆயில் இல்லைன்னா பட்டரில் பண்ணலாம். நெய்யெல்லாம் போட்டுட்டு அந்த சைனீஸோட டேஸ்ட்டே கொஞ்சம் மாறிடும். நம்ம பசங்களுக்கு வந்து ஹோட்டலில் சாப்பிடும் போது ரொம்ப பிடிச்சி நல்லா இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவாங்க. ஆனால் வீட்டில் பண்ணும்போது அந்த டேஸ்ட் வரல அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ஹோட்டலில் இருக்கிற அந்த டேஸ்ட்டோட இது வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னாவே பசங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் சின்ன சின்னதாக தான் இந்த அளவுக்கு சாலோ ஃப்ரை பண்ணாவே பன்னீர் போதும். ரொம்ப கோல்டன் கலர்ல எல்லாம் பண்ணோம்னா பன்னீர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான மாதிரி ஆகிடும். அதனால ஒரு சைடு கொஞ்சம் ஒயிட், ஒரு சைடில் கொஞ்சம் ஃப்ரை ஆன மாதிரி இருந்தாவே கரெக்டாக இருக்கும். பன்னீர் வந்து நான் ஒரு மூணு பேருக்கு பேக் பண்ணுற அளவுக்கு தான், லஞ்ச் பேக் பண்ணுற அளவுக்கு தான் பண்ணுறேன். அதனால சாப்பாடு வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து நான் டீ கப்பில் வந்து one and half cup use பண்ணியிருக்கேன். அந்த ஒன் அண்ட் ஹாஃப் கப் வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப வேக வைக்க வேணாம். இன்கேஸ் நீங்கள் நார்மலாக பாஸ்மதி ரைஸ் வேக வைக்கிறீங்கன்னா சாப்பாடு தண்ணி நல்லா கொதிச்சுட்டு உடனே பாஸ்ம பாஸ்மதி ரைஸ் போட்டுட்டு உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுங்க. லெமன் கொஞ்சம் போட்டிங்கன்னா சாப்பாடு வந்து அப்படியே ஒட்டாமல் இருக்கும். லாஸ்ட்டாக தண்ணி வடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு அந்த ரைஸை யூஸ் பண்ணலாம். இப்போ நான் ஃப்ரைட் ரைஸ் பண்ண போகிறேன். அது கூட வந்து எண்ணெய் கூட கொஞ்சம் பட்டர் போட்டுக்கலாம். பட்டர் போட்டோம்னா ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு ஆஃப் க்ரீன் சில்லி மட்டும் போட்டிருக்கேன். ஏன்னா சின்ன பசங்க சாப்பிட்றதால காரம் க்ரீன் சில்லி இருக்க வேணாம் அப்படின்றதுக்காக. ବଟର ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ରସୁଣ ନା ଟିକେ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଫ୍ରାଇଡ୍ ରାଇସ୍ର ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ଆସିବ। ହାଫ୍ ଗ୍ରୀନ୍ ଚିଲି ପକେଇଛି, ଏ ଗ୍ରୀନ୍ ଚିଲି ଟିକେ ରାଗ ରହିବ, ଆମେ ଛୋଟ ପିଲାମାନେ ଖାଇବ ନା ସେଇଟା ପାଇଁ। ପିଆଜ ନା ଟିକେ ବଡ଼ ବଡ଼ କଟ୍ କରିକି ସେ ଅଲଗାଟା ଅଲଗାଟା କାଢ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ବି ବଡ଼ ବଡ଼ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ମୋ ପିଲାମାନେ ଖାଇବ ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ର ଫାଷ୍ଟ ପିଆଜ ଆସିବ ନା, ସେଇଟା ବି ଏ ଟାଇମ୍ରେ ମିକ୍ସ କରିବ ତ ଠିକ୍ ରହିବ। வெங்காயம் வந்து ஃப்ரைட் ரைஸில் கொஞ்சம் பெருசு பெருசாக ஹோட்டலில் போடுவாங்க. ஆனால் நம்ம வீட்டில் பசங்க வந்து வெங்காயம் மிக்ஸ் பண்ணால் தனியாக எடுத்து வச்சுடுவாங்க ஒரு ஒருத்தவங்க. அதனால நான் வெங்காயத்தை வந்து க்யூப் க்யூப் மாதிரி கட் பண்ணி அதை தனித்தனியாக எடுத்திருக்கேன். ஸ்ப்ரிங் ஆனியனோட ஃபஸ்ட்டு கட் பண்ணியிருக்கோம்ல, அதுவும் கட் பண்ணியிருக்கேன். நான் ஆல்ரெடி நைட்டே வந்து sweet corn, carrot, beans, capsicum வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். காலையில் அதை எடுத்துகிட்டு பாயில் பண்ண வேணாம் வெஜிடபிள். கொஞ்ச நேரம் வந்து ஆஃப் பாயில் இருந்தால் மட்டும்தான் ஃப்ரைட் ரைஸ் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எல்லா வெஜிடபிளும் இப்போவே போட்டுட்டு அந்த பட்டர் எண்ணெயிலே கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணாவே போதும், ரொம்ப நேரம் வேக வைக்க வேணாம். ଆଉ ନାଇଟ୍ ମୁଁ ସକାଳେ ଫ୍ରାଇଡ୍ ରାଇସ୍ କରିବା ପାଇଁ କ୍ୟାପ୍ସିକମ୍, କ୍ୟାରେଟ୍, ବିନ୍ସ ଆଉ ସ୍ୱିଟ୍ କର୍ନ ନା ସବୁ ମିଶିକି କଟ୍ କରିକି ଧୋଇକି ଗୋଟେ ଡବାରେ ରଖୁଛି। ସେଇଟା ବଏଲ୍ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଫ୍ରେଶ୍ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଆମ ଫ୍ରାଇଡ୍ ରାଇସ୍ର ଟେଷ୍ଟ ଠିକ୍ରେ ଆସିବ। ଏବେ ସେ ସବୁ ବଟରରେ ପକେଇକି ଟିକେ ଲୁଣ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଫ୍ରାଏ ନା ପିଆଜ କଲର୍ ଚେଞ୍ଜ ହେବା ଟାଇମ୍ ତକ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ମିଡ଼ିୟମ୍ ହାଫ୍ ବଏଲ୍ ରହିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। Fried Rice வந்து நம்ம ஹோட்டல்ல எல்லாம் வாங்கினோம்னா வந்து அஜினமோட்டோ போட்டுருவாங்க. அது அந்த டேஸ்ட் வரணும்னு நினச்சிங்கன்னா எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் அரோட் பவுடர் வந்து கிடைக்கிது, அதை யூஸ் பண்ணலாம். நான் வந்துட்டு இப்போ ஒயிட் வினிகர் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அது கூடவே வந்துட்டு சில்லி சாஸ் வந்து இது நம்ம ஒயிட்டாக இருக்க ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பண்ணோன்னா கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கணும்னா இந்த டார்க் சில்லி சோயா சாஸ் இல்லாமல் லைட் சோயா சாஸ் இருக்கும், அதை யூஸ் பண்ணிங்களேன்னா கலர் வந்து ஃபுல்லாக சேஞ்ச் ஆகாது. இன்கேஸ் ரெட் கலராக இருக்கிற மாதிரி இருக்கணும், அந்த ஃப்ரைட் ரைஸ் இருக்கிற மாதிரி இருந்ததுங்களா அதுக்கு வந்து நீங்கள் டார்க் சோயா சாஸ் யூஸ் பண்ணலாம். அதனால நான் லைட் சோயா சாஸ் யூஸ் பண்ணுறேன். பிளாக் பெப்பர் தான் போட்டிருக்கேன், ஒயிட் பெப்பர் இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். ஹாஃப் ஸ்பூன் என்ன சில்லி வினிகர் பொக்கி வச்சுமோ. ତାପରେ ସୋୟା ସସ୍ ନା soya sauce dark soya sauce use କରିବ ନାହିଁ, ଲାଇଟ୍ ସୋୟା ସସ୍ ମିଳୁଛି, ସେଇଟା ୱାନ୍ ଆଣ୍ଡ ହାଫ୍ ସ୍ପୁନ୍ ପକେଇ ଦେଉଛି। ତାପରେ ଗୋଲ ମରିଚ ନା ସେଇଟା ଟିକେ ପକେଇ ଦେଉଛି। ଆରରୋଟ ପାଉଡର ନା ସେଇଟା ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ହୋଟେଲର ସେମ୍ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆରରୋଟ ପାଉଡର ଗୋଟେ ପିଞ୍ଚ ସୁଗର ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଆମ ପନିର ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛୁ ନା ଏ ଷ୍ଟେଜରେ ସେଇଟା ବି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। அரோட் பவுடர் போட்டிருக்கேன் நான். ஒரு பிஞ்சு வந்து சுகர் போடலாம், ஏன்னா சுகர் போடலன்னா அதோட டேஸ்ட் கரெக்டாக வராது ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி. இந்த அரோட் பவுடர் இல்லைன்னா ஓகே, அதை அவாய்ட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து சில்லி சாஸ் வினிகர் இருந்ததுன்னா அதை போட்டுட்டு வினிகர் போட்டிருக்கேன் நான். இன்கேஸ் அரோட் பவுடர் இல்லைன்னா உங்ககிட்ட நீங்கள் டொமேட்டோ சாஸ் இருந்ததுன்னா அதை கொஞ்சம் இந்த ஸ்டேஜில் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் அரோட் பவுடர் போடுறதால நான் டொமேட்டோ சாஸ் போடல, ஒரு பிஞ்சு சுகர் போட்டுங்க. ஒயிட் பெப்பர் பவுடர் இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா பிளாக் பெப்பர் பவுடரும் நான் வீட்டில் ரெடி பண்ண பிளாக் பெப்பர் பவுடர் தான் யூ போட்டிருக்கேன். பன்னீர் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி நான் குக்கரில் ரைஸ் வந்து பாஸ்மதி ரைஸ் குக்கரில் செஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். கரெக்டாக தனித்தனியாக தான் இருக்கும், அதை போட்டுடலாம். அதுக்கப்புறமா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பெரிய கரண்டி போட்டுட்டு கிண்ட வேணாம், அதனால தான் நான் அந்த ஹேண்டில் ஹைட்டாக இருக்கிற ஒரு ஸ்பூன் வச்சு தான் மேக்ஸிமம் மிக்ஸ் பண்ணுவேன் பாருங்கள். அப்போ சாப்பாடு வந்து உடையவே உடையாது. வெஜிடபிளும் ஆஃப் பாயில் மாதிரி இருக்கும், சாப்பிடவும் செம்ம சூப்பராக இருக்கும். கலர் வந்து சேஞ்ச் ஆகாது. இது ரெஸ்டாரண்ட்லலாம் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஏன்னா நான் யூஸ் பண்ண சோயா சாஸ் வந்து டார்க் சோயா சாஸ் இல்லை, லைட் சோயா சாஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால ଭର୍ତ୍ତା କୁକର୍ରେ କରିକି ମୁଁ ପକେଇ ଦେଇଛି, ବଢ଼ିଆ ଅଛି ଦେଖନ୍ତୁ। ନର୍ମାଲ ବାସମତି ରାଇସ୍ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ନର୍ମାଲ ରାଇସ୍ ବି ଆମେ ୟୁଜ୍ କରିପାରିବ। ବେଶୀ ବଏଲ୍ କରିକି ଭର୍ତ୍ତା ୟୁଜ୍ କରିବା ନାହିଁ ତ ଠିକ୍ ରହିବ। ଲୁଣ ରାଗ ସବୁ କରେକ୍ଟ ଅଛି ଦେଖିବା ପାଇଁ ଦରକାର। ଇନ୍ କେସ୍ ରାଗ ଦରକାର ନା ଆପଣ ରେଡ୍ ଚିଲି ଫ୍ଲେକ୍ସ ବି ଏ ଟାଇମ୍ରେ ୟୁଜ୍ କରିପାରିବ। ବଡ଼ ଲୋକ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଗ୍ରୀନ୍ ଚିଲି ୟୁଜ୍ କରିବ। ମୁଁ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଚିଲି ସସ୍ ନା ସେଇଟା ୟୁଜ୍ କରିବ, ସେଇଟା ପାଇଁ ରାଗ ଠିକ୍ ଅଛି। ଆଉ ଲୁଣ ସବ ଗୋଟେ ପିଞ୍ଚ ସୁଗର ପକେଇ ଦଉଛି, ସେଇଟା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ଭର୍ତ୍ତା ବି ଅଲଗା ଅଲଗାଟା ରହିବ, ପନିର ବି କରେକ୍ଟ ରହିବ। ଆମ ହ୍ୱାଇଟ୍ ପେପର ନାହିଁ ତ ବ୍ଲାକ୍ ପେପର। ଭର୍ତ୍ତାର କଲର୍ ଚେଞ୍ଜ ହଉନି ନା, ସେଇଟା ମେନ୍ ରିଜନ୍ ସୋୟା ସସ୍ ନା ଡାର୍କ ସୋୟା ସସ୍ ମୁଁ ୟୁଜ୍ କରୁନାହାନ୍ତି, ନର୍ମାଲ ଲାଇଟ୍ ସୋୟା ସସ୍ ଅଛି ନା, ସେଇଟା ୟୁଜ୍ କରୁଛି। ସେଇଟା ପାଇଁ ଗୋଟେ ଗୋଟେ ଟାଇମ୍ରେ ଆମେ ଡାର୍କ ସୋୟା ସସ୍ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଭର୍ତ୍ତାର ଫୁଲ୍ କଲର୍ ଚେଞ୍ଜ ହେଇଯିବ। ସେଇଟା ଆଭଏଡ଼ କରିବା ପାଇଁ ମୁଁ ରେଡ୍ କଲର୍ରେ କିଛି ରୋଡ଼ ସାଇଡ଼୍ରେ ଫ୍ରାଇଡ଼୍ ରାଇସ୍ ମିଳିବ ନା, ରେଡ୍ କଲର୍ରେ ସବୁ ବେଶୀ ମସଲା ପକେଇକି, ସେମିତି ନାହିଁ। ଲାଇଟ୍ର ଆମ ହୋଟେଲରେ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ପିଲାମାନଙ୍କୁ ଲାଇଟ୍ରେ ରହିବା ପାଇଁ ଦରକାର କହିକି ଏ ଭିତରେ ଗ୍ରୀନ୍ ପିସ୍ ପକେଇବ ନାହିଁ ତ ଭଲ ରହିବ। ଗ୍ରୀନ୍ ପିସ୍ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ସେଇଟା ଟେଷ୍ଟ ଟିକେ ଅଲଗାଟା ହେଇଯିବ। କ୍ୟାପ୍ସିକମ୍ ଇନ୍ କେସ୍ କ୍ୟାବେଜ୍ ଆମ ଘରେ ଏବେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଖାଇବା ପାଇଁ ଯାଉଛି, ଭର୍ତ୍ତା ଟିକେ କମ୍ ହେଉଛି ନା, ସେ ଟାଇମ୍ରେ କ୍ୟାବେଜ୍ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଭର୍ତ୍ତାର କ୍ୱାଣ୍ଟିଟି ଟିକେ ବେଶୀ ହେଇଯିବ ଆଉ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଖାଇବା ପାଇଁ ଠିକ୍ ରହିବ। ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ କେତେ ବି ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ ପକେଇକି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ବନ୍ଦ କରିବ ତ ସେ ଗରମରେ ମିକ୍ସ କରିବ ତ ଠିକ୍ ରହିବ। ବେଶୀ ଟାଇମ୍ ସିମ୍ରେ ରଖିକି ସିଝିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ போட்டிங்களனாவே உடனே ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா அந்த ஹீட்லேயே வந்துட்டு ஸ்ப்ரிங் ஆனியன் கலர் வந்து கரெக்டாக மெயின்டைன் ஆகும். அந்த ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டு ரொம்ப நேரம் சிம்மில் வச்சு வேக வைக்கிறதெல்லாம் இல்லை. ஃப்ரைட் ரைஸ்னாவே அந்த ஹையில் வச்சுட்டே நம்ம குக் பண்ணுறது தான். அதனால வெஜிடபிள் எல்லாமே கரெக்டாக இருக்கும். நீங்கள் பார்க்கும்போது அதோட ஃப்ரைட் ரைஸோட கலர் வந்து செம்ம சூப்பராக இருக்கும் பாருங்கள். நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே தான் இருக்கும். டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு ஒரு டொமேட்டோ சாஸ் பாக்கெட் வந்து பக்கத்தில் சைடில் வச்சாவே போதும், செம்ம சூப்பராக இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்ருவாங்க பசங்க. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸை பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் பண்ணி சாப்பிடுங்க. என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ଏମିତି ଫ୍ରାଇଡ୍ ରାଇସ୍ ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ଭଲ ଲାଗିବ। ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। Thank you so much.